விருந்தோ மருந்தோ வந்தோமா தின்னமா மூணு நாளில் முடிச்சுப்புட்டு போனோமான்னு இல்லாமல் ஒரு மாசமா விருந்து கொண்டாடுறான் ஐயா. நம்மளாம் போய் இப்படி இருந்தா அவன் பொண்டாட்டி இருக்க விடுவாளா? ம் ஆக்கி கொட்டி ஆக்கி கொட்டியே என் புருஷன் காசெல்லாம் கரைஞ்சிரும் போல இருக்குது. இவன் காசு முப்பதாயிரம் கொடுத்துருக்கான், அதை வேற வாங்காம போக மாட்டான் போல இருக்கு. அப்பா தம்பி.
ஆ என்னக்கா சொல்லுக்கா.
ஏண்டாப்பா நீங்களும் ஊர்லேருந்து வந்து ஒரு மாதம் ஆகிப்போச்சு.
என்னக்கா?
ஐயோ தம்பி, உன்னை நான் கிளம்புன்னு சொல்லலப்பா. பிள்ளைக்கு பத்தாவது முடிஞ்சு போச்சு, பரீட்சை வந்து ரிசல்ட்டு வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. பிள்ளைய போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தா தானே அடுத்து பதினொன்றாவது படிக்க வைக்க முடியும்.
ஆமாக்கா, அது வேற ஒன்று கிடக்குது, அதை மறந்தே போயிட்டேன் பாரு.
நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்க, உன் மண்டாட்டி பாட்டுக்கு எனக்கு என்னமோ வந்துச்சுன்ட்டு அவ பாட்டுக்கு அங்கே இருக்கா. புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது? ஏதாவது காலகாலத்தில் ஒரு பள்ளிக்கூடம் கிள்ளிக்கூடம் சேர்த்தா தானே மேற்கொண்டு படிக்க வைக்க முடியும். இல்லைன்னா நம்ம தான் கூலி வேலை பார்க்குறோம், அவங்களும் கூலி வேலை பார்த்தா என்ன பண்ணுறது? இப்போ நாங்கள்லாம் பாரு, என் பையனை இந்த ஊருக்குள்ளேயே விடாமல் கண்ணும் கருத்துமாக வெளியூரில் வச்சு படிக்க வைக்கிறேன். இங்கே வந்தால் கழுசடையாக போயிருமா இந்த பசங்களோட சேர்ந்துன்னு.
நானும் அதாக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ற என்ன பண்ற. அவத்தான் வாயே திறக்க மாட்டேங்கிறாளே, ஊருக்கு போவாமான்னு கேட்டா ம் அப்படியே தான் இருக்கிறா.
அவளுக்கு என்னப்பா, புருஷங்காரன் சொந்த வீடு கட்டி வச்சுட்டான், அதனால என்ன கவலை, அவ பாட்டுக்கு இருப்பா. நீ தான் நாளை பின்ன கல்யாணம் காட்சின்னு வந்துச்சுன்னா செலவு பண்ணணும், அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடணும் ஒடியாரணும், என்ன பண்ணுவ? ஆ அவள் வீட்டில் சோத்தை பொங்கிட்டு இருக்கவளுக்கு என்ன தெரியும்?
ஆமாக்கா, ஆமா ஆமா, அதுவும் வேற ஒன்று இருக்குல்ல. சரி, நான் ஏதோ ஒன்று பண்றேன்.
பண்ணுப்பா பண்ணு, பண்ணாமல் எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருந்தால் புள்ள வாழ்க்கை வீணாக போயிடும்.
போன போடுவான் அவளுக்கு.
அப்பாடா, எப்படியாவது கிளம்பிட்டானா சந்தோஷம். நமக்கு தான் அடுத்த வீடு போய் ஒரு நாளைக்கு மேலே இருக்க முடியல. கிளம்பலையா கிளம்பலையான்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வரவெல்லாம் நல்லா தின்னு கொளுத்து போய் தான் போகிறானுங்க.
பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்க சட்டியை கூட துவச்சு போட மாட்டேங்கிறா. நம்மளே எல்லாம் பண்றதா இருக்குது. நம்ம உயிரோட இருக்கும்போது சரி, போய் சேர்ந்துட்டு என்ன பண்ணுவாளோ இவ. மீனா இந்தாடி அண்ணன் கூப்பிடுறாரு. ஐயோ என்ன வண்டி எடுத்து பேசுனீங்க? நான் என்னத்த பேசினேன், நீ தான் பேசணும். ஐயோ போன போட்டா சும்மா நொய்யு நொய்யுன்னு உயிர் எடுப்பான். என்னன்னு பாப்போம். ஹலோ சொல்லுங்க.
என்ன ஊருக்கு கிளம்புறதா என்ன? நீ பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு அங்க இருக்கிற? ஆ?
அதானே பார்த்தேன், என்னடா என்ன வரைக்கும் எதுவும் சொல்லலைன்னு பார்த்தேன். ஓ சொந்த ஊருக்கு வந்தால் ஒரு பத்து நாள் சந்தோஷமா இருக்க விட்டுருவாரு இவரு. ஆ கிளம்ப வேண்டியதான், என்ன பண்ணுறது?
சரி சரி, நாளைக்கு நேரமா கிளம்புற மாதிரி இருக்கும். பிள்ளையோடது உன்னோடது எல்லாத்தையும் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியா இருங்க, வந்தோடனே கிளம்பலாம்.
நாளைக்கே வா.
என்ன நாளைக்கேவா? ஆ நாளைக்கு தான். இப்படியே சொந்த ஊர்ல வந்து உக்காந்துருந்தா நல்லா இருக்கும். அங்க போய் அவன் அவனுக்கு பதில் சொல்ல வேண்டாமா? ஆ
நீ மட்டும் என்ன, நான் என்ன சும்மாவா இருந்தேன்? வேலை வெட்டிக்கு போயிட்டு தான் இருந்தேன்.
அங்கே வாங்குற கூலி எல்லாம் இங்கே வாங்கிட்டு தான் இருக்கு. ம் ம் வைக்கிறேன். என்ன வண்டி என்ன சொன்னாரு? என்ன சொல்லுவார்? மறுபடியும் ஊருக்கு கிளம்பலையானாரு. அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் லீவ் வர முடிய போகுது. இந்த அடுத்த வாரம் பிள்ளைங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க. இருந்து என்னடி பண்ணுறது? அதான் கிளம்ப வேண்டியதான். ஏண்டி இத்தனை நாள் நீங்கள் இருக்கவும் எனக்கு நேரம் போகிறதே சரியில்லடி. ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இப்போ நீ கிளம்பிட்டேன்னா ஒரு மாதிரி சலுப்பாக கிடக்கும். என்னடி பண்ணுறது? எனக்கும் ஆசை தான் இங்கேயே இருக்கணும்னு. ஆனால் அங்கே வீடு வாசலாக விட்டுவிட்டு இங்கே வந்து உட்காந்து கிடக்குறோம். பிள்ளைய வேற பள்ளிக்கூடம் சேர்க்கணும் வைக்கணும்ல. சடக்கு இங்கிட்ட ஏதாவது ஒரு வீட்டை வாங்கிட்டு வந்துருங்கடி. எதுக்குடி அந்த காட்டு மலையில தனியாக இருக்கணும்? இங்கே தான் சொந்தம் பந்தன்னு எல்லாரும் இருக்கோம். வீட்டை இங்கே ஒன்று வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா இங்கே எல்லாரும் ஒன்று ஒரு கஷ்டம் நஷ்டம்னா கூட ஓடி வந்துடுவோம். அம்புட்டு தூரம் இருக்கீங்க, யார் வந்து பார்க்கறதுக்கு இருக்கா? என்னடி பண்ணுறது? வீட்டை வேற அங்கே வாங்கி போட்டுட்டோம். இனி எல்லாம் பண்ணி தானே ஆகணும். ஆனால் திடீர்னு நாளைக்கே கிளம்புறேன்னு நினச்சாதாண்டி கஷ்டமாக இருக்கு. வராமல் அங்கே இருந்துட்டா வேலை வேலைன்னு ஓடிடும். வந்துட்டு இங்கேருந்து கிளம்ப மனசு வரல. என்ன பண்ணுறது? என்ன அந்த பையனை இன்ன வரைக்கும் ஆளை காணா. எப்பயும் நேரங்காலமாக வந்துடுவான். இந்த அவர் தான் வராரு.
அப்பா.
ஏண்டா இம்புட்டு நேரம் என்னடா பண்ணுன?
ஏம்மா அங்கிருந்து நடந்து வர வேண்டாமாம்மா?
அண்ணன் வந்தியா? பஸ் வந்திருக்கும்ல.
ஏம்மா கேட்கறேன், பஸ் வர வழியில பஞ்சர் ஆயிடுச்சான். நம்ம ஊருக்கார பஸ் தான் எந்த நேரத்துல எங்கிட்ட நிக்கணும்னே தெரியாதே, அதான் நின்னு போச்சு. அதனால டவுன்ல இருந்து நடந்தே வாரேன்.
அட பாவி, மாட்டு வண்டியை கட்டி எடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
எங்கம்மா இந்த மா வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, பாவம் அதுகளை எதுக்கு போயிட்டு வருத்திக்கிட்டு இருந்துதான் அதுகளை கட்டி விட்டுட்டு நான் பாட்டுக்கு போனேன் பஸ்ல போயிட்டு வந்துடலான்னு. அது இப்படி ஆகி போச்சு, நடந்தே வர முடியல எனக்கு.
ஏங்க பேசாட்டுக்கு அண்ணனுக்கு ஃபோன் போட்டிருந்தேன், அண்ணன் என்ன வந்து கூட்டிட்டு வந்திருக்கும்ல.
கூப்பிடுவான்னு பார்த்தேன். பாவம் அவனே புள்ளத்தாச்சி புள்ள வீட்டுல இருக்கு, அவன் கூட இருந்து பாக்குறான். இந்த நேரத்துல நீ வாடா வைடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி? அதான்.
நமக்குன்னு ஒரு வண்டி இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு எங்கிட்டு வேணாலும் எடுத்துக்கிட்டு போகலாம் வரலாம். என்ன பண்ணுறது, கையில் இப்போதைக்கு காசு எதுவும் இல்லை. பார்ப்போம், கடவுள் எதையும் கொடுக்காமையா இருக்க போறாரு. பாவம் அவர் மற்ற எல்லாருக்கும் நல்லதே நினைக்கிறாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கையில் இருக்கிறத தனக்குன்னு வச்சுக்காம கூட கொடுக்குறாரு. ஆனால் அவர் ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம கழுத்தில் நெக்லஸை போட்டு என்ன பண்ண போகிறோம்? கொண்டு போய் அடகு வைக்க சொல்லியாவது நாளைக்கு அவரை ஒரு வண்டி வாங்க சொல்லுவோம்.
ஆமாங்க சம்மந்தி, வீட்டில் தான் சொல்றாங்க குலதெய்வம் கோயிலில் போயிட்டு ஒரு பொங்கலை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்னு. நீங்க என்ன சொல்றீங்க? இதுல என்னங்க சம்மந்தி இருக்கு? கோவில் குளம் தானே, போயிட்டு வந்துட்டா போச்சு. சாமியை மிஞ்சினது எது இருக்குது இந்த உலகத்துல? ஆமாங்க சம்மந்தி, ஏற்கனவே ஒரு தடவை இப்படிதான் சாமியை கேட்காம முடிவெடுத்து அது இப்படி ஆகி போச்சு. இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது. அதனாலதான் நம்மளோட நான் வாழ்ந்து முடிச்சிட்டோம். ஆனா பிள்ளைங்க இனிமேதான் வாழவே ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்க கிட்டயும் ஒரு வாக்கு கேட்டுட்டு இதுங்க வாழ்க்கையை நம்ம அமைச்சு வச்சோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாம நம்மளும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம் இல்லைங்களா? அதுக்காக தான்.
சம்மந்தி, நான் அப்பயும் சொன்னதுதான் இப்பயும் சொல்றேன். உங்க வீட்டு பொண்ணு கிடையாது, இப்போ எங்க வீட்டு மருமவ, சரிங்களா? எங்க மருமவளை நாங்க நல்லபடியா பார்த்துப்போம். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க.
நீங்க பாத்துப்பீங்க சம்மந்தி, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
சரிங்க சம்மந்தி, அப்ப காலையில பதினோரு மணிக்கு கிளம்புற மாதிரி இருக்குங்க. போயிட்டு நல்ல நேரம் வந்து சாயங்காலம் ஆறு மணிலேருந்து இருக்கு. ஏன்னா விடிய காத்தால எல்லாம் கிளம்ப முடியாது. நம்ம வீட்டில் உள்ளவங்களை பத்தி உங்களுக்கே தெரியும். அங்கங்க ஒவ்வொரு மூலையில இருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போகணும் பாத்தீங்களா?
குலதெய்வம் கோயில்ல பொங்கல் தானே வைக்கிறோம். நீங்க சம்மந்தியம்மா, அப்புறம் பொண்ணு, அப்புறம் நாங்க இங்க நாலு பேரு, ஏழு பேர் போயிட்டு வந்தா போதாதுங்களா? ஏன் ஊரையே கூட்டிக்கிட்டு?
இல்லைங்க சம்மந்தி, எங்களுக்கு தான் திடுதுப்புன்னு கல்யாணம் ஆயிடுச்சு. புள்ள விஷயத்துல அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாலு பேருமா எல்லாரும் வந்து சொந்த பந்த வாழ்த்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
சரிங்க சரிங்க.
அதுவும்னா சொல்லியிருக்கோம்னா நிறைய பேத்துக்கெல்லாம் சொல்லலைங்க. அங்க தெரிஞ்சவங்க அவ்வளவுதான், அதிகமெல்லாம் யாருக்கும் இல்லை.
ஓ சரி சரி. இல்ல தேவையில்லாத வெட்டி செலவுன்னு பார்த்தேன்.
இதுல என்னங்க இருக்கு வெட்டி செலவு? பிள்ளைக்காக தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு சேர்த்து வச்சிருக்கோம். செலவு பண்ணாம வச்சுக்கிட்டு மூட்டை கட்டி வச்சு என்ன பண்ண போறோம்? போகும்போது என்ன எல்லாத்தையும் தூக்கி கட்டிக்கிட்டா போக போறோம்? ஒன்றும் கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் உங்களுக்கும் மேனேஜ்மெண்ட்ல பேசியிருக்கேன். உங்களுக்கு பிரின்சிபல் போஸ்டிங்க்கு அவங்க இந்த வீக்ல ரெடி ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க.
சமந்தி என்ன சொல்றீங்க? நிஜமாவா?
ஆஹா, ஆமாங்க சம்மந்தி, பேசிட்டேன் மேனேஜ்மெண்ட்லேயும். அவங்க இந்த வீக்லேயே ரெடி பண்ணிடலாம், அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க, ஒரி பண்ணிக்காதீங்க, சரிங்களா? இனிமேல் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம்.
என்னோட கனவு சம்பந்தி, பதினஞ்சு இருபது வருஷ கனவு அது.
<laughs> கவலையே படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கு நான் எப்படிதான் உங்களுக்கு நன்றி கடன் நான் சொல்ல போறேன்னே எனக்கு தெரியல.
அதெல்லாம் எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? பார்த்துக்கலாம்.
சரிங்க சம்பந்தி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இத்தனை நாள் வரைக்கும் நூத்துல ஒண்ணு மாதிரி ஸ்டாஃபா இருந்தோம். ஆனா இப்போ பிரின்சிபல். இதுக்காக தானே இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்.
டே அண்ணா, உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினச்சி நான் பயந்து போயிட்டேன் தெரியுமா? எப்படி அழுதுன்னு தெரியுமா?
யாரு நீ அழுத? இதை என்ன நம்ப சொல்ற?
ம், நிஜமா தான்.
அடியே அம்மாடி, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. அப்பாடா அண்ணன் சாஞ்சிட்டான், தின்ன காலியாயிடுச்சு, இனி மொத்தமும் நமக்கு தானே சொல்லி நீ நினைச்சு சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர் விட்டுருப்ப.
இதுக்கு தாண்டா, இந்த வாய்க்கு தாண்டா நீ இன்னும் அனுபவிக்க போற.
ஏய் காவியா,
அம்மா பாத்தியாம்மா என்னை எப்படி சொல்றான்னு?
ஏடி அறிவு கெட்டவளே, அறிவு கெட்டவளே, இப்பதான் அவனை ஆஸ்பத்திரியில சேர்ந்து குளுக்கோஸ் ஏத்தி அப்படி இப்படின்னு கூட்டிட்டு வந்து பையனை வச்சிருந்த உன் புத்திக்கு எப்படி இருப்ப? அப்படியே வச்சு குத்தி போடுவேன் பாத்துக்க.
அவன் பேசுறதெல்லாம் யாருக்குமே கேட்க மாட்டேங்குது. நம்ம மட்டும் பேசுனா ஊருக்கே கேட்குது. அது மட்டும் எப்படிதான்னு தெரியவே மாட்டேங்குது.
இப்படி ஏதாவது எப்பயும் எனக்கு அரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கா.
டேய் உங்க அப்பா வகரா, போ முதல்ல எந்திரிச்சு.
நடத்துமா நடத்து. உன் பையன் பண்ற தப்பு மட்டும் உன் கண்ணுக்கு தெரியவே தெரியாதுல்ல.
வாயை மட்டும் போடி.
சாமி, வேற எதுவும் வேணுமாயா சாப்பிட்றதுக்கு?
மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
சும்மா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி நீ பாட்டுக்கு ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்குவ. அப்புறம் உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு நான் தாண்டா கிடக்குறேன்.
மா ஷோ வேண்டாம்னா விடுவேம்மா.
சும்மா இனிமே வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்னு வச்சுக்க, வாயை பிடிச்சி நானே ஊட்டி விட்டுருவேன். இனியெல்லாம் சின்ன பையன் பெரிய பையன்லாம் இல்லை, எந்த பையனா இருந்தாலும் ஒரே மைட்டான்.
ம் ஏம்மா ரொம்ப பயந்துட்டியா?
பயந்துட்டியாவா? உசுரே இல்லடா எனக்கு.
ஏம்மா என் மேல என்ன உனக்கு அம்புட்டு பாசமா?
பாசமாவா? ஏண்டா, என்னைக்குமே ஒரு தாய்க்கு எத்தனை பிள்ளைங்க பிறந்தாலும் முத புள்ளன்றது அவ்வளோ ஸ்பெஷல்டா. முதல்ல பிறக்க பிள்ளைக்கு மட்டும்தான்டா அந்த அன்பு பாசம் எல்லாமே முழுசா புதுசா புதுவிதமாக அனுபவிப்பா. அது எல்லாமே கொடுத்து கொடுத்து வளர்ப்பா. ரெண்டாவது மூணாவது பிறக்கிற பிள்ளைங்களுக்கு கூட இதுதான் இப்படி நடக்கும் அதுதான் அப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிரும். ஆனால் முதல்ல இருக்க பிள்ளைக்கு எதுவுமே தெரியாமல் ஒவ்வொன்றையும் கற்றுக்கிட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவான்டா. அதனாலே என்னமோ தெரியல, நீ அவ்வளோ ஸ்பெஷல் எனக்கு.
ரைட்டுமா ரைட்டு. அவன் தான் உனக்கு ஸ்பெஷல், அப்புறம் எதுக்கு என்ன பெத்த?
உன்னை யாரடி பெத்தா? உன்னை குப்பை தொட்டியில இருந்து தானே எடுத்துட்டு வந்தோம். என்னம்மா மாட்டெல்லாம் க பார்த்து கட்டி விட்டியா?
ஆ எல்லாம் கட்டி விட்டுட்டேன்ப்பா.
தூக்கம் எது வந்துருச்சுன்னா பாயை விரிச்சு போட்டு படுக்க வேண்டியதானே?
இல்லைப்பா பரவாயில்ல.
இந்த பிள்ளைக்கு பாயை விரிச்சு விடு.
ஆ ஆ விரிச்சு விட்றேன் விரிச்சு விட்றேன்.
ஆமா, இந்த இன்னைக்கு என்னமோ கார்லாம் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சாமா? அந்த ருக்கு பையன் சொன்னான்.
ஆமாம் ஆமாம், இந்த அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
யார் வீட்டுக்கு?
ஏத்த வீட்டில் தான், இந்த மறிக்குழுந்தக்கா வீட்டுக்கு.
ஓ சரி சரி. நான் வந்துகிட்டு இருந்தேன். அப்பதான் இந்த ருக்கு பையன் வண்டியை நிறுத்தி, என்னண்ணே உங்க வீட்டுக்கு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க போல இருக்குது, காரெல்லாம் வந்து நின்னுச்சு அப்படின்னா, நான் என்னோட நம்ம வீட்டுக்கு ஏன் வேணா அப்படின்னு எங்க வீட்டுக்குள்ள வரலையேப்பா அப்படின்ட்டு வந்தேன்.
அதான் அவங்க பையன் கதிர் இருந்தார்ல, அது ஏதோ சாப்பிடாம இருந்திருப்பார் போல இருக்கு, அதனால மயக்கம் வந்துருச்சான்.
அந்த தம்பிக்கு என்ன?
அதனால ஹாஸ்பிட்டலில் வச்சு குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றி அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதான் நிச்சயம் பண்ணதுனால அவங்க எல்லாமே பணக்காரவங்களாச்சே, அதான் கார் மேலே காராக வந்து நிற்கிது நம்ம வீட்டு வாசலில். அட கடவுளே, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே.
அட பாவத்தே, நேத்து தானே நிச்சயம் முடிஞ்சுது, அதுக்குள்ளேயுமா ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கணும். ஐயோ கடவுளே.
நம்ம ஊர்க்காரியை பற்றி உங்களுக்கே தெரியாதா? எல்லாம் பொல்லா கண்ணு, பேய் கண்ணு. ஒருத்தன் நல்லா இருந்துடக்கூடாது, ஒரு வண்டி வாங்கிடக்கூடாது, ஒரு கடை கண்ணி வச்சிடக்கூடாது. என்ன கண்ணு வச்சுக்கிட்டு அலையிறாளுங்க. அதுதான் பையனுக்கு நல்ல சம்மந்தம் அமையவும் எல்லாம் ஆணு வாய் பொழந்து பார்த்துருப்பாளுங்க, அதில் முடிச்சு விட்டாளுங்க.
ஆமா ஆமா, அதுக்கு தான் சொல்றது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு. வீட்டுக்கு வந்தோடனே ஏதோ சுத்தி கித்தி போட்டிருந்துருக்கணும், எதுவும் போடாம விட்டுருப்பாங்க போல.
ம் ம்
சரி, இப்ப அந்த தம்பி நல்லா இருக்கு தானே?
ஆ நல்லா இருக்குதாம்மா.
இந்த மாதிரின்னு சொன்னாங்க, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல.
ஏங்க எல்லாம் அவங்க வீட்டில் அத்தனை பேர் இருந்தாங்க, திபு திபு திபுன்னு ஆள். நம்ம எங்கே அங்கே போய் நிற்கிறது? அதுவும் இல்லாமல் அவங்கள வசதியான ஆள், நம்ம எங்கிட்டு போய் அப்படி நிற்கிறது? அதனால தான் நான் போகலை, நாளைக்கு எதுவும் போய் பார்த்துக்குவோன்னு.
சரி சரி
சரி, பேசினா பேசிக்கிட்டே இருப்போம். தூக்கம் வேற வருது, காலையில் வேலை வேற இருக்குது. போன வாரமெல்லாம் மழை பேஞ்சு பொழப்பையே கெடுத்து பிடிச்சி வேலை வெட்டி இல்லாமல் இந்த வயலெல்லாம் தண்ணியெல்லாம் காஞ்சிருச்சு, வேலைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. அதான் சரி கிளம்புவோம் நாளைக்கு. அதான் போய் விரிச்சு விட்றேன், படுப்போம்.
ஆ ஆ சரி சரி.
பாவம் கது, என்னால் தான் சாப்பிடாம இருந்திருப்பாங்க போல். என்ன பண்ணுறது, அவங்களுக்காக ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும். ஒரு பக்கம் தோணுது போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும்னு, இன்னொரு பக்கம் வேண்டாம், நம்மளால எந்த பிரச்சனையும் வேண்டாம், மறுபடியும் நான் என் அப்பா அம்மாவோட நிம்மதியை கெடுக்க விரும்பலை. நாங்கள் சின்ன குருவி கூடு மாதிரி இருக்கோம். இந்த குருவி கூட்டுக்குள்ளே பல சந்தோஷம் இருக்குது. மறுபடியும் இதில் ஒரு புயலை நான் கொண்டு வந்து நிறுத்த விரும்பலை. படுக்கையை விரிச்சு விட்டேன், வந்து படுங்க.
மறிக்கொழுந்து, ஒரு நல்ல விஷயம்.
என்னது?
நம்ம சம்மந்தி இருக்காருல்ல, எனக்காக மேனேஜ்மெண்ட்ல பேசியிருக்காமா பிரின்சிபல் போஸ்டிங்க்கு.
ம் சொல்லுங்க.
இந்த ஒன் வீக்ல வந்துருமாமா. என்னோட ரொம்ப நாள் கனவு, என் பல வருஷத்து கனவு எல்லாம் நிறைவேற போகுது தெரியுமா?
ம்
அது மட்டும் இல்ல, சம்மந்தி அம்மா பொங்க வைக்கணும் குலதெய்வத்துக்குன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால சம்மந்தி ஐயா ஃபோன் பண்ணாரு. கல்யாண பேச்ச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதை செஞ்சிருக்கணும். ஆனா அதெல்லாம் ஆரம்பிச்சு நிச்சயம் முடிஞ்சு போச்சு. இனி கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியாவது கோவில்ல போய் முறைப்படி இதெல்லாம் பண்ணிட்டு வரணும்னு சொல்றாங்க. அதான் நாளைக்கு பதினோரு மணிக்கு வண்டி வந்துடும். நம்ம எல்லாரும் கிளம்புற மாதிரி இருக்கும். சரியா?
என்ன என்ன சொன்னீங்க?
என்ன செவிட்டேங்க, அதுல சங்கூதன கதையால இருக்கு. சொல்றது புரியலையா? சம்மந்தி ஐயா சொன்னாரு குலதெய்வம் கோயில்ல போய் பொங்க வைக்கணுமா. புரியுதா புரியலையா? இன்னும் எழுதி வேற காட்டுமா பேப்பர்ல?
எனக்கெல்லாம் புரியுது, உங்களோட நடவடிக்கை தான் எனக்கு ஒன்றும் புரியலன்னு.
என்ன என் நடவடிக்கையில நீ குறைய கண்டுட்ட?
எத்தனை நாள் நான் சாமி கும்பிடணும், கோவிலுக்கு வாங்க கோவிலுக்கு வாங்கன்னு சொல்லியிருப்பேன். சரி அதெல்லாம் விடுங்க, திருவிழா நேரத்தில் கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் மூணு பேரும் போங்க, எனக்கு வேலை இருக்குது அது இருக்குது இது இருக்குன்ட்டு வரமாட்டீங்க. இப்போ மட்டும் அவங்க கூப்பிட்டு எந்த முகரக்கட்டையை வச்சுட்டு போறீங்க?
எவரு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா கிளம்புங்கன்னா கிளம்புங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் என்கிட்ட இருக்க கூடாது.
ஆ உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் நினச்சா கோயிலுக்கு போவீங்க, இல்லைன்னா போக மாட்டீங்க. உங்கள் இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் மிஷினு கிடையாது, பொம்மையும் கிடையாது. மனுஷங்க, எங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அதை புரிஞ்சுக்கோங்க. எத்தனை நாள் நீங்கள் கோயிலுக்கு வராமல் நான் அழுதுருப்பேன்.
இங்க பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. காலையில எந்திரிச்சு வீடு வாசல வழி இல்லையா, இப்ப தூங்குறதுக்கு முன்னாடி வீடு வாசல வலிச்சு விட்டு காலையில பதினோரு மணிக்கு போகணும்.
இந்த ஆள் வர வர பண்ற நடவடிக்கையே ஒன்றும் சரியில்லை. வீடு கட்டாததுக்கு முன்னாடி எம்பிட்டு அன்பா இருந்தாரு. இப்ப வீடு வாங்கினதுல இருந்து இவர் எவ்வளவோ மாறிட்டாரு. எல்லாம் காசு காசு காசுன்னு அது பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாரு. பிள்ளைங்களோட சந்தோஷம் முக்கியம்னு நினைச்ச மனுஷன் இன்னைக்கு காசும் இவருக்கு பதவி உயர்வு கிடைக்குதுன்ற ஒரே காரணத்துக்கோசரம் பிள்ளையோட வாழ்க்கையவே அழிக்கணும்னு நினைக்கிறாரு. குலதெய்வம் கோயிலில் வச்சு எல்லா உண்மையும் சொல்லி என் பையன் வாழ்க்கையிலேருந்து ஒரு இதை நான் பண்ணியே தீரணும்.
ஆமா, நீ டென்த் முடிச்சிட்ட தானே? உன் மார்க் என்ன?
இங்க பாருங்க, என்கிட்ட நீங்க வேற என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா இதை மட்டும் கேட்காதீங்கன்னு சொல்லிவிட்டேன்.
சொல்லு பாப்பா.
நீங்க நீங்க எனக்கு பீஸ் கட்டுனீங்களா?
இல்ல.
இல்ல தினமும் என்னை வண்டியில கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தீங்களா?
இல்ல இல்ல.
அதெல்லாம் விடுங்க, எனக்கு எக்ஸாம் பீஸ் கட்டுனீங்களா?
அதுவும் இல்ல.
ம், கேட்கும் போதெல்லாம் நோட்டு புக்கு பேனா பென்சில் லொட்டு லொசுக்குன்னு ஏதாவது கொடுத்தீங்களா?
இல்ல.
அத்தனை எதுக்கு மட்டும் உங்களுக்கு தெரியணும்?
நாங்க படிக்கிற காலத்துல அப்படித்தான் எல்லாரும் மார்க் கேட்பாங்க. அதான் கேட்டேன்.
நீங்க கேட்டது தப்பு இல்ல, கேட்க கூடாதவங்க கிட்ட கேட்டா தப்பு.
என்னம்மா சொல்ற? நீ பாஸா இல்ல ஃபெயிலா?
ஏற்கனவே அக்கா அடி உத வாங்கி இப்பதான் அமைதியா இருக்கு. மறுபடியும் கோத்து விட்டு பழக்கத்தடி வாங்க விட்டுறாதீங்க அண்ணே.
ஏண்டா அம்புட்டு அதிகமா இருக்கா இல்ல அம்புட்டு கம்மியான மார்க்கா?
கம்மியோ கம்மி, இருநூறு.
இருநூறா? எம்மா, உன்னை பார்த்தா படிப்பாளி மாதிரி இருக்கு. நான் கூட உன்னை படிப்ஸ்ன்னு நினைச்சேன். ஆனா என்னமோ இருநூறு மார்க் எடுத்து வச்சிருக்க.
உம்பிட்டு கேள்வி கேக்குறீங்களே, டென்த்ல நீங்க மட்டுமா இருக்கு?
நாங்க வந்து அந்த காலத்து படிப்பு ரொம்ப பவர்ஃபுல்லான படிப்பு.
உங்க மார்க்க சொல்லுங்க சார். அது பவர்ஃபுல்லு கிவர்ஃபுல் எல்லாம் தேவையில்லை எனக்கு. என்ன மார்க்?
அப்பயே நான் எஸ்எஸ்எல்சி பாஸ்.
அப்ப நீங்க பாத்து சரி, இப்ப எவ்வளோன்னு கேட்டேன்.
சரிம்மா, எனக்கு தலை சுத்துறமே இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
ஆனா ஊன கிளம்பிடுறாங்க, மார்க் என்ன மார்க் என்னன்னு. இவங்க மார்க் நம்ம கேட்கறோமா? நம்ம மார்க் கேட்டா மட்டும் என்ன வறுத்து வாங்குறாங்க பாரு. இதுலயும் வேற வீட்லயும் கோத்து விட்டு போயிருவானுங்க, வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துட்டுன்னு. இந்த இருநூறு மார்க்கை வாங்குறதுக்குள்ள நான் பட்ட பாடு என்ன படைச்ச அந்த பிரம்மனுக்கு தான் தெரியும். எந்த பேப்பர் திருத்தன புண்ணியவான்னு தெரியல. மொத்தத்தையும் முப்பத்தஞ்சு போட்டு பாஸ் பண்ணி விட்டதே பெரிய விஷயம் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இவங்க வேற குழிய தோண்டி என்ன புதைச்சு தள்ளிடுவாங்க போல இருக்கு. ஏதோ இந்த ஆளு கேட்கும்போது எங்க அப்பா பக்கத்துல இல்ல, இந்நேரத்துக்கு இருந்திருந்தாரு முண்டாசு மட்டக்காரரு வயிற்றுல போட்டிருக்க பெல்ட்டை கட்டி சும்மா இல்ல இல்ல இழுத்து தள்ளி இருப்பாரு. எக்கா, இதுக்கு நீ ஒழுங்கா படிச்சிருக்கலாம் நினைக்கா? நான் மட்டும் என்னடா படிக்க மாட்டேனாடா சொல்றேன், மண்டையில ஏற மாட்டேங்குதுடா. ஈரும் பேனும் ஏறுது, மண்டையில படிப்பு மட்டும் ஏறல. அப்ப என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஆணி எடுத்து சுத்தியில வச்சு ஒரே அடி. கப்பத்த தாமிரபரணியில தலைமுழுக உன்னையே. எக்கே.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? என் வீட்டுக்கார் வேற காலையிலே ஃபோன் பண்ணிட்டாரு, நாளைக்கு ஊருக்கு கிளம்பணுண்டி, ஒழுங்கு மரியாதையா கிளம்பி இரு, அதை விட்டுப்புட்டு எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்னு. ஏம்மா இருக்கிறதா இருக்கிறீங்க, இந்த குலதெய்வம் கோயிலுக்கு மட்டும் போய் பொங்க வச்சுட்டு வந்துருவோம். வண்டி வேற பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, அதுக்காக தான் சொல்றேன். எல்லாரும் ஒன்று மண்ணா போயிட்டு வருவோம். ஏக்கா உங்களுக்கே தெரியும் என் புருஷன் என்ன மாதிரி கத்து கத்துவாருன்னு. இதை நான் என்னத்த சொல்றதுனே எனக்கு ஒன்றும் தெரியலக்கா. ஏண்டி இருக்கிறதா இருந்துட்டீங்க, நாளைக்கு ஒரு நாள்ல என்ன போய் கோட்டையா கட்ட போறீங்க? ஒரு மாசம் ஆகி போச்சுல. டி அவள் ஸ்கூல்லேருந்து வேற ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்கடி. பிள்ளை என்ன பள்ளிக்கூடம் சேர்க்கலையா, டிசி வேற கொடுக்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு, அட்மிஷன் வேற போடணும்னு. இவ எடுத்திருக்க மார்க்குக்கு இனி வேற எந்த ஸ்கூலில் போய் சேர்க்க முடியும்? அதே ஸ்கூலில் காசே செலவானாலும் பரவாயில்லன்னு போய் சேர்த்து விட்டா ஆகணும். அதுலேயும் இவ வேற நான் செகண்ட் குரூப் தான் எடுப்பேன்றா. செகண்ட் குரூப்பில் இந்த குரூப்லேயே படிச்சு கிழிக்க முடியல, இது செகண்ட் குரூப் எடுத்தால் என்ன லட்சணம் ஆக போதோ தெரியலன்ட்டு தான் அதான் பசங்க கிட்ட தான் கேட்டேன், இந்த பிள்ளைக்கு படிக்க முடிஞ்சிற மாதிரி புக்கு குரூப் எடுத்து கொடுங்கக்கா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னானுங்க. அதை என்ன பண்ணுறது? அதான் நாளைக்கு போனால் நாலாண்டரைக்கு பள்ளிக்கூடத்தில் போய் பேச வைக்க எல்லாம் சரியாக இருக்கும்.
எனக்கு ஒன்றும் புரியலடி.
இதில் வேற யூனிஃபார்ம் எதுவும் மாற்றினாங்கன்னா அதை வேற தச்சு கொடுக்கணும். இதை என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியாமல் கிடக்கேன். சரி சரி, நான் வேணா காளிமுத்துக்கிட்ட பேசுகிறேம்மா. எல்லாரும் இருந்து ஒரு நாள் மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு போங்க. ஏன்னா என் தங்கச்சி ரொம்ப ஆசைப்படுறாம்மா, பிள்ளைக்கு இப்படி பண்ணணுக்கா அப்படி பண்ணணும்னு. அவளுக்கு தான் எந்த ஒரு இதுவும் நடக்கலை. இப்பயாவது எல்லாரும் ஒன்றா வந்து நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறா. எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைக்கா, இப்போ கூப்பிட்டா கூட நாளாக வந்துடுவேன். என்னது வீட்டில் இருக்குதுங்க ரெண்டையும் மேய்க்கணுமே, அது மட்டும்தான் பிரச்சனை. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வண்டி பெரிய வண்டி தான் பிடிக்கிறாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாம் ஒன்றா போயிட்டு வருவோம். சாப்பாடெல்லாம் வேற ஆக்கி வைக்கணுங்க, அதாங்க்கா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடை கண்ணிக்கு கூட்டிகிட்டு போய் அதெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்க வைக்கிறதெல்லாம் அதெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்கம்மா. எந்த செலவும் இல்லை, சும்மா போயிட்டு வர்றது தான். சரிக்கா, அப்புறம் இப்படி தூரம் சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும், போயிட்டே வந்துடுவோம். என்னடி நாளைக்கு போயிட்டு வந்துருவோம் தானே? புருஷர்கிட்ட தான் கொஞ்சம் பேசணும். அதெல்லாம் நான் பேசிக்கிறேன் விடு. நாளைக்கு போகிறோம், சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வாரோம். ம் ம் இங்கே எங்கிட்ட ஒன்றுச்சுன்னு தெரியலையே. ஏய் எங்க அங்க போய் ஆடிக்கிட்டு இருக்கீங்க இருட்டுல? எங்கிட்ட விழுந்து வாரிட்டு வந்தீங்க அப்புறம் அப்படிதான் சொல்லிட்டேன்.
Rupees fifty received on PhonePe.
எரும மாடு எரும மாடு, சின்னதுக்கு சதி இல்ல பெருசுக்கு சதி இல்ல. இங்க வாடி. உங்களை பிள்ளை இப்படி ரோட்ல ஆடிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும் பாரு. அம்மா ஓடிக்கிட்டே இருக்கா. ஆமா, இவ எரும மாடு ஓட்டுறதுக்கு போடி. நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துறதே என் ஆத்தாவுக்கு வேலையா போச்சு. படிக்கிறேன், இதுக்கோசரமே படிச்சு கலெக்டர் ஆவி எங்க அம்மாவையே மாவாட்ட வைக்கிறேன். இதை போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கறாங்களே என்னன்னு தெரியல. டிசியை வேற வந்து வாங்க வாங்கன்னு சொல்றாங்க. என்ன பண்றதோ ஆண்டவா.